கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு இதய கதவை திற. இதோ வாசல் படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். வெளிப்படுத்துதல் மூன்று இருபது. ஒரு மனைவி தன் கணவனிடம் எப்பொழுதும் ஜெப வாழ்வின் முக்கியத்துவத்தை குறித்து சொல்லிக்கொண்டே இருப்பாளாம். கணவனோ மனைவியின் வார்த்தையை பொருட்படுத்துவதே கிடையாது. ஒரு நாள் இந்த மனைவி தன் கணவனிடம், இயேசு கிறிஸ்துவின் வருகை சீக்கிரம் வருகிறது, ஜெப வாடையே இல்லாமல் இருக்கிறீர்களே, நீங்கள் ஆயத்தமாக வேண்டாமா என்று கேட்டாளாம். கணவன் உடனே தன் மனைவியிடம், கிறிஸ்துவின் வருகை வரப்போகிறதா? அப்படியானால் எப்பொழுதும் ஜெபிக்கிற நீ என்ன செய்வாய் என்று ஆச்சரியமாய் கேட்டாராம். மனைவி உடனே, கிறிஸ்துவின் வருகை வந்தவுடன் எக்கால சத்தம் கேட்கும், உடனே அப்பா என்று ஆசையாய் கூப்பிட்டு நொடி பொழுதில் மறுரூபமாகி அவரோடு பறந்து போவேன் என்றாளாம். இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த சகோதரியின் கணவன், நீ அப்பா என்று பறந்தால் நானும் உடனே மாமா இதோ வந்துவிட்டேன் என்று உன் காலை பிடித்து கொண்டு உன்னோடு பறப்பேன் என்றாராம். மனைவி குழம்பி போய் நிற்க மறுபடியும் இவரே உனக்கு அப்பா என்றால் எனக்கு மாமா தானே என்றாராம். எத்தனை பரிதாபமான முட்டாள்தனமான பதில் இது! யாரும் மற்றவர் ஜெபத்திலே காலம் தள்ள முடியாது. யாரும் யாருடைய காலையும் பிடித்து கொண்டு எந்த உறவையும் சொல்லிக்கொண்டு அவர் முன்பாக நின்று அவரை சந்திக்க முடியாது. நாம் விழித்து கொண்டு நாம் தாம் அவரை தேட வேண்டும். நமக்கு பசித்தால் நாம் தான் சாப்பிட வேண்டும். நமது தேவைகளை நாம் தான் பூர்த்தி செய்ய வேண்டும். ஆவிக்குரிய விஷயம் அப்படித்தான். நாம் தேட வேண்டும். நாம் தேடினால்தான் ஆண்டவரின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஆண்டவர் வாசல் படியில் நின்று கொண்டு ஒவ்வொருவருடைய இதய வாசல் படியிலும் நின்று கதவை தட்டுகிறார். நாம் உள்ளே வாரும் என்று இருதயத்தை திறக்காவிட்டால் அவர் எப்படி உள்ளே பிரவேசிக்க முடியும்? உண்மையான இருதயத்தோடு நாம் அவரை தேடும்போது அவரை கண்டடையலாம். நாம் இதய கதவை திறப்போம், ஆண்டவரை கண்டடைவோம். தேவன் தம் பிள்ளைகளோடு இருப்பதை தான் விரும்புகிறார். நாம் அவரை தேடும்போது அவர் நம்மோடு இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
எங்களுக்காக ஊழியர்கள் ஜெபிக்கிறார்கள், பெற்றோர் ஜெபிக்கிறார்கள், அம்மா அப்பா ஜெபிக்கிறார்கள் என்று ஆண்டவரே நாங்கள் இருந்து விடாதபடி ஆண்டவரே நாங்கள் உமது இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு உம்மை நோக்கி கூப்பிடும்போது தான் அப்பா கண்டடைய முடியும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து நாங்கள் எங்கள் இருதய கதவை திறக்க கிருபை செய்திருளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.